Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தற்போது அதிமுக, திமுக என்று அனைத்து கட்சிகளுமே தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறது. அதே சமயம் தேர்தல் ஆணையமும் தற்போது தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகிறது. இந்த சமயம் திமுகவுடைய பொருளாளரான Duraimurugan உடைய வீடு மற்றும் அவருக்கு சொந்தமான கல்லூரி ஆகிய இடங்களில் கடந்த மார்ச் மாதம் முப்பதாம் தேதி வருமான வரித்துறையினர் அதிரடியாக சோதனை மேற்கொண்டனர். அப்போது பத்து லட்சம் வரை பணம் பறிமுதல் செய்யப்பட்டதாக கூறப்பட்டது. இந்த வருமான வரித்துறை சோதனை தமிழக அரசியலில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் தமிழகம் மட்டுமல்லாது இந்தியா முழுவதும் இருக்கும் அனைத்து எதிர்க்கட்சி தலைவர்களும் இதற்கு கடுமையான கண்டனங்களை முன்வைத்தனர். அதனைத் தொடர்ந்து வேலூர் மாவட்டத்தில் இருக்கும் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து வருமான வரித்துறையினர் சோதனை மேற்கொண்டு வந்தனர். அந்த வகையில் தற்போது திமுகவுடைய செயலாளரான பூஞ்சோலை என்பவருக்கு சொந்தமான சிமெண்ட் குடோனில் தற்போது கட்டுக்கட்டாக பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அங்கு பறிமுதல் செய்யப்பட்ட அனைத்துமே இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் என்பது குறிப்பிடத்தக்கது. கட்டுக்கட்டாக இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டதை தொடர்ந்து வருமான வரித்துறையினர் தற்போது தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து தற்போது கதிரானந்திற்கு சொந்தமான கல்லூரியில் மீண்டும் வருமான வரித்துறையினர் அதிரடி சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து தேர்தல் பிரச்சாரத்திற்கு செல்ல விடாமல் வருமான வரித்துறையினர் தொந்தரவு செய்து வருவதாக Duraimurugan மற்றும் கதிரானந்த் ஆகிய இருவருமே உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருக்கின்றனர். இந்த நிலையில் Duraimurugan உடைய காந்திநகர் வீட்டில் மீண்டும் வருமான வரித்துறை சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருவது தற்போது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் ஆர் கே நகர் தேர்தலைப் போலவே தற்போது இந்த தேர்தலும் ரத்து செய்யப்படுமா என்பது குறித்து தமிழகத்துடைய தேர்தல் ஆணையர் விளக்கம் அளித்திருக்கிறார். இது பற்றி அவர் கூறியிருப்பதாவது, வேலூரில் ஆதாரங்கள், ஆவணங்கள் ஆகியவற்றின் அடிப்படையிலேயே தற்போது வருமான வரித்துறை சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இதற்கான அறிக்கை தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பி வைக்கப்படும். எனவே வேலூரில் தேர்தல் ரத்து செய்யப்படுமா இல்லையா என்பதை குறித்து தேர்தல் ஆணையம்தான் முடிவு செய்ய வேண்டும் என்று அவர் விளக்கம் அளித்திருக்கிறார். இது ஒரு பக்கம் இருக்க, நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தல் ஆகிய இரண்டிலும் தினகரன் தலைமையிலான அமமுக கட்சிக்கு பரிசுப்பெட்டி சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கியுள்ளது. இது மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாக TTV Dhinakaran பதிலளித்திருந்தார். இந்த நிலையில் பரிசு பெட்டி சின்னம் கிடைத்த மகிழ்ச்சியில் தற்போது அமமுகவுடைய வேட்பாளர்கள், நிர்வாகிகள் என்று அனைவருமே தற்போது தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் எப்படியாவது இந்த பரிசு பெட்டி சின்னத்தை பிரபலப்படுத்த வேண்டும் என்று தற்போது தினகரன் பல்வேறு வியூகங்களை வகுத்து வருகிறார். எப்படியாவது இந்த பரிசு பெட்டியை மிகவும் பிரபலப்படுத்த வேண்டும் என்று தற்போது லாரி லாரியாக பரிசு பெட்டிகள் இறங்கி வருகின்றன. அந்த வகையில் சாலையோரம் செல்லும் மக்கள் மற்றும் பேருந்தில் செல்லும் மக்கள் என்று அனைவருக்குமே தற்போது பரிசு பெட்டி வழங்கப்பட்டு வருகிறது. இதற்கெல்லாம் ஒரு படி மேலே போய் ஹீலியம் பலூன் மூலமாக பரிசு பெட்டிகளை வானில் பறக்கவிட்டு தற்போது தினகரன் பரிசு பெட்டி சின்னத்தை விளம்பரம் செய்து வருகிறார்.
ஆனால் மக்களுக்கு கொடுக்கப்படும் பரிசு பெட்டிக்குள்ளே வேறு எதுவும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பரிசு பெட்டிக்குள்ளே ஏதாவது பொருள் வைத்து கொடுத்தால் அது தேர்தல் விதிமுறைகளை மீறியதாக இருக்கும் என்பதால் தற்போது அமமுகவினர் மிகவும் கவனமாக தற்போது விளம்பரம் செய்து வருகின்றனர். இது ஒரு பக்கம் இருக்க, அமமுகவுடைய வேட்பாளர்களை ஆதரித்து தினகரன் தற்போது பல்வேறு இடங்களில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் நாமக்கல் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் சாமிநாதனை ஆதரித்து அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவர் கூறியதாவது: அமமுகவில் ஜெயலலிதாவுடைய உண்மையான தொண்டர்கள் இருப்பதாகவும் அதிமுகவின் தொண்டர்கள் அனைவருமே தற்போது கூட்டம் கூட்டமாக அமமுகவிற்கு தாவி வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் தொடர்ந்து பொள்ளாச்சி விவகாரம் குறித்து பேசிய அவர் கூறியிருப்பதாவது: பொள்ளாச்சி விவகாரத்தை சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ள நிலையில் தொடர்ந்து சிபிசிஐடியை விசாரித்து வருகிறது. எங்கப்பன் குதருக்குள் இல்லை என்பதைப் போல அனைவருமே காப்பாற்றப்படுவதற்காகவே தற்போது இவ்வாறு செய்யப்பட்டு வருகிறது. இந்த சம்பவத்தில் யார் யார் பின்னணியில் இருக்கிறார்கள் என்பதை வரும் மே இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு ஆதாரத்துடன் வாட்ஸ்அப்பில் வெளியிடுவேன் என்று எச்சரித்துள்ளார். முன்னதாக ஏற்கனவே ஜெயலலிதா மருத்துவமனையில் இருந்து சிகிச்சை பெறும் வீடியோவை ஆர்கே நகர் இடைத்தேர்தலின் போது தினகரன் தரப்பு வெளியிட்டு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது என்பது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.